வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான இலவச வேலைவாய்ப்பு ஒரு மிகவும் பிரபலமான சேஃப்டி ப்ராடக்டோடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் கரண்ட்டாக ஜாப் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான முழுமையான தகவலை தான் இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான ரோல் பொறுத்த வரைக்கும் ஆன் ரோலில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் டேக் ஹோம் சேலரி பதினஞ்சாயிரத்தி நூற்றி நாற்பத்தாறு ரூபா உங்கள் கையில் கிடைக்கும். பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ரீடென்ஷன்ஸ் போனஸ்ன்னு சொல்லிட்டு பதிமூணாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொம்போது ரூபா எவ்வரி இயர் உங்களுக்கு கையில் கொடுப்பாங்க. மெடிக்கல் கிளைம் பொறுத்த வரைக்கும் மூணு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் ஃபீமேல் ஒன்லி, பெண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்திருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசு மேலே இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கணும். கம்பெனியோட லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் குன்னவாக்கம், அதாவது நியர்பை செங்கல்பட்டு பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் assembly line, production, quality, maintenance டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ணுவீங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு ஃப்ரெஷர் கேண்டிடேட்டும் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஏபிசி மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ணுவீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டு தான். உங்களுக்கான பொசிஷன் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் இயரில் ஓஇ ட்ரெயினர், செகண்ட் இயரில் ஓஇ, தேர்ட் இயர் பார்த்தீங்கன்னா ஜூனியர் இன்ஜினியர், ஃபோர்த் இயர்லேருந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியர் பொசிஷனில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரையிலும் வாரத்தில் ஆறு நாள் ஒர்க் பண்ணுவீங்க. சண்டே வீக் ஆஃபாக இருக்கும். ஒர்க்கிங் டேத்தில் கம்பெனிஸ்லேருந்து ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு சேஃப்டியான அக்கமடேஷனும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் கால் பண்ணி அவங்க பிக் பண்ணலன்னா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்களுடைய ரிஷ்யூமை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு கால் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் இலவச வேலைவாய்ப்பு மட்டும் இல்லாமல் ஆன் ரோலில் எடுக்க போகிறாங்க. உங்கள் ஃபீமேல் சர்க்கிளில் யாராவது படித்து முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.